நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இந்த ஒரு துயர சம்பவம் என்பது இதுவரை நடந்திராத ஒரு துயர சம்பவமாக நடந்திருக்கின்றன. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்ற ஒரு துயர சம்பவம் கரூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் நடைபெறாத அளவிற்கு அனைவரும் சேர்ந்து இதற்கான முயற்சிகளை நாம் முன்னெடுக்க நினைவோம். கடந்த மூன்று நாட்களாக இந்த நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை செய்வதிலும், அவருடைய இல்லங்களுக்கு சென்று ஆறுதல் சொல்வதிலும், அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதிலும் எங்களுடைய முழு கவனமும் அமைந்திருக்கின்றன. முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் தேவையான அனைத்து உதவிகளையும் அவர்களுக்கு முழுமையாக செய்து கொடுக்கப்பட்டு ஏறத்தாழ முதலில் நூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பிறகு இறப்புகளுடைய எண்ணிக்கை கூடிய நிலையில் நூற்றி எட்டு பேர் அந்த கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை முடிந்து வீடு திரும்பி இருக்கின்றார்கள். இப்பொழுது ஐந்து பேர் கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், இரண்டு பேர் மதுரை அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். விரைவில் அவர்களும் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று வேண்டுகிறேன். ஆகையால் இந்த ஒரு துயர சம்பவம் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிக மோசமான ஒரு துயர சம்பவமாக அமைந்திருக்கின்றன. எனவே இந்த நிகழ்வில் கட்சிகள் பார்க்காமல், இயக்கங்கள் பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களுக்கு உதவிய தருணமாக அவர்களுக்கு தேவையான இவற்றை செய்த ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றன. இது போன்ற ஒரு துயர சம்பவம் இனி எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மாவட்டங்களிலும் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்திடக்கூடாது. அதற்காகத்தான் மூன்று நாட்கள் கழித்து உங்களை சந்திக்க வேண்டும். இந்த துயர சம்பவங்களில் இறந்தவர்களுக்கு இரங்கலையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து அவர்கள் பூரண குணமடைந்து இல்லம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்தோம்.
தவெக தலைவர் விஜய் அவருடைய வீடியோல சொல்லும்போது, மற்ற இடத்துல நடந்த கேம்பெயின் இந்த மாதிரியான சம்பவம் எங்கேயுமே நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
பொதுவா நான் இது வந்து அரசியலா பார்க்க விரும்பல. இது செஞ்சு வந்து ஒரு மனிதாபிமானத்தோட என்னை பொறுத்த வரைக்கும் கரூர்ல மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுல முப்பத்தி ஒரு பேர் கரூர் மாவட்டம். அது இருபத்தி ஏழு குடும்பங்களை சார்ந்தவங்க. ஒவ்வொரு வகையிலும் நான் நேரடியா அந்த குடும்பத்தோட தொடர்பு உள்ளவன். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பங்களோடும் நேரடியா நாங்க தொடர்புல இருக்கக்கூடியவங்க. நேற்று ஒரு இல்லத்திற்கு இரங்கல் சொல்றதுக்காக போயிருந்தோம். அந்த தம்பி வந்து சனிக்கிழமை இந்த கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்க போகக்கூடிய தம்பி. டிசம்பர் மாசம் அந்த தம்பிக்கு திருமணம். அவர் குடும்பத்துல ஒரு கோரிக்கை தேவை இருந்தப்ப என்னை சந்திச்சிருக்காங்க. நான் அவங்களுக்கான தேவைகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த தம்பி வந்து எங்களுடைய முப்பெரும் விழாவிலேயே அந்த தம்பி பங்கெடுத்திருக்காரு, வந்து கலந்துருக்காங்க. ஆனா நாங்க வேடிக்கை பார்க்கதான் அந்த தம்பி போனாப்லன்னு அந்த லீட்ல இருக்கிறவங்க அவருடைய நண்பர்கள் வந்து அந்த இடங்கள்ல கருத்துக்களை பரிமாறினாங்க.
அதாவது ஒரு அரசியல் நிகழ்வாக இவங்க பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க மேல குற்றச்சாட்டு, அவங்க மேல குற்றச்சாட்டுங்கிற அது போன்ற கருத்துக்களை நம்ம முன்னெடுக்காம இனி வரக்கூடிய நாட்கள்ல இது மாதிரி ஒரு துயர சம்பவங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம நேரடியாக அவங்களோட பங்கெடுத்திருக்கிறோம், அவங்களோட அந்த நட்பு முறையில நம்ம இருக்கிறோம். அந்த துயர சம்பவங்கள் என்பது யாரும் ஒன்றரை வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு அரசியலா இது யாரும் பார்த்துட வேண்டாம். அரசியல் களத்துக்கு நம்ம அதுல போயிட வேண்டாம். வரக்கூடிய நாட்கள்ல இது மாதிரி எந்த அரசியல் கட்சியினுடைய கூட்டமா இருந்தாலும் இது போன்ற நிகழ்வு இல்லாத அளவிற்கு அது ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பணி.
இல்ல, இங்க முக்கியமாக அந்த இடம் வந்து ஒரு நெரிசலான பகுதி. அந்த இடம் எப்படி கொடுத்தாங்க காவல்துறையினர் வந்து எப்படின்னு?
பல கூட்டங்களுக்கு திருச்சியில இருந்து நீங்களும் இங்க வருகை இருந்திருக்கீங்க. நிறைய பல ஆண்டுகளா நீங்க தொடர்ந்து இந்த பணியில இருக்கிறீங்க. அவங்க கேட்ட இடங்கள் வந்து முதல்ல லைட் ஹவுஸ் கார்னர், அதுல எவ்வளவு பேர் நிக்கலாம் நீங்க சொல்லுங்க. அந்த லைட் ஹவுஸ் கார்னர் ஜங்ஷன்ல அது ஒரு டர்னிங் பாயிண்ட், அது அந்த இடத்துல திரும்புற இடம் தானே அது. அந்த திரும்புற இடங்கள்ல அந்த லைட் ஹவுஸ் கார்னர்ல எவ்வளவு பேர் நிக்க முடியும் பத்திரிகையாளர் நீங்க தான் உலகத்துக்கு சொல்லணும்.
இல்ல, மேலும் முக்கியமா பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி கூட ரவுண்டானால கொடுத்துருக்கலாம்.
அதே மாதிரி அதே அதே மாதிரி அடுத்து கேட்டது உழவர் சந்தை. உழவர் சந்தையில எவ்வளவு பேர் நிக்க முடியும் நீங்க பாருங்க. உங்களுக்கே தெரியும், இங்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளருக்கும் உழவர் சந்தையில எவ்வளவு பேர் கூட்டம் நிக்க முடியும், லைட் ஹவுஸ் கார்னர்ல எவ்வளவு பேர் நிக்க முடியுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலுசாமிபுரத்துல எவ்வளவு பேர் நிக்க முடியுங்கிறத பாருங்க. இந்த மூணு இடங்கள்ல எது அதிகமான நபர்கள் நிற்க முடியும், எது அதிகமான நபர்கள் கலந்து கொள்ள முடியும், பொதுமக்களுக்கு எந்தவித போக்குவரத்து இடையூறு இல்லாம எந்த இடங்கள்ல அந்த கூட்டம் நடந்தா மக்களுக்கு சிரமம் இல்லாம இருக்குங்கிறது நீங்களே ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. லைட் ஹவுஸ் கார்னர் கொடுத்திருந்தா ஒரு கால் பக்கத்துல அமராவதி ஆறு இருக்கு, இந்த பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்கு, அது ஒரு திரும்புற இடம், நகரை விட்டு வெளியே போற இடத்துல திரும்புற இடங்கள். அந்த இடங்கள்ல அந்த சந்திப்பு இருந்தா ஒட்டு மொத்தமா மாநகரம் முழுக்க ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்திருந்தா ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு ஏழாயிரம் பேர் நிக்கலாம், ஐயாயிரத்துல இருந்து ஒரு ஏழாயிரம் பேர் நிக்கலாம். நீங்க உழவர் சந்தை கொடுத்திருந்தா ஒரு மூவாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் நிக்கலாம். சேர் போட்டாலும் நம்ம அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரம் சேர் தான் போடுறோம். அது மாதிரிதான் கூட்டங்கள் ஏற்பாடு பண்றோம். பொதுவா ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறதுங்கிறது நாங்க நடத்தும் போது ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டா அதுக்கான இடத்தை தேர்வு செய்யணும், ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டா எண்பது அடி ரோட்ல போடணும்னு முடிவு எடுப்போம். அப்போ ஒரு அரசியல் கட்சி எவ்வளவு கூட்டங்கள் வருகிறதோ அந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டியது அரசியல் கட்சியினுடைய கடமை. நாங்க இது வரைக்கும் அப்படிதான் பார்த்திருக்கோம். நாங்க முப்பெரும் விழா நடத்தினோம். இப்ப சமீபத்துல செப்டம்பர் பதினேழு எங்களுடைய தலைவர் அவர்கள் வருகிறது சிறப்புரையாற்றினாங்க. அப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? நாங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்க. அப்ப அந்த நிகழ்வு ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்கன்னா அதற்கான வாகனம் நிறுத்தும் இடம், அந்த கூட்டத்திற்கான அமர்ந்து கூட்டத்தை கேட்கக்கூடிய அளவிற்கான பிரச்சார இடங்கள், அந்த மாதிரி இடங்கள் நாங்க தனியார் இடத்தை தேர்வு பண்ணி அந்த இடத்துல அனுமதி கேட்டு வாங்கி அந்த இடங்கள் கூட்டங்கள் நடத்தணும். இப்ப வரக்கூடிய கூட்டங்கள் அந்த அரசியல் கட்சி எவ்வளவு கூட்டங்கள் என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்கணும். அனுமதி கேட்கும் போது நாங்க ஆயிரம் பேர் கலந்துக்கிறேன்னு சொல்லுவதும் ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிறதும் ஓரளவுக்கு காவல்துறை வந்து அதை வந்து தீர்மானிக்கிறாங்க, எவ்வளவு பேர் வருவாங்கிறத தீர்மானிக்கிறாங்க. அதுக்கான பாதுகாப்பை காவல்துறை கொடுக்குறாங்க. அதுல இப்ப நீங்க ஒரு நாற்பது முப்பெரும் விழா நடத்தினா நீங்க எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தீங்க. அங்க வரக்கூடியவங்களுக்கு குடிநீர் பாட்டில் தொடங்கி பிஸ்கெட்ல இருந்து என்ன அவங்களுக்கு தேவையோ, ஒரு காலம் யாராவது சுகர்ல இருந்தா கூட அவங்களுக்கு தேவையான வசதி அங்க ஏற்பாடு செய்யப்படுறதை நீங்க பாத்தீங்க. நான் அது குறையா சொல்லுவேன், தயவு செஞ்சு யாருமே வந்து பத்திரிகையாளர் இது குறைகளா எடுத்துக்க வேணாம். நீங்க இதே வேலுசாமிபுரத்துல சம்பவம் நடந்து அடுத்த நாள் பாத்தீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செருப்புகள் அங்க இருந்தது. ஒரு எம்டி தண்ணி பாட்டில் ஏதாவது ஒண்ணு அதை இருந்துச்சு, நீங்க யாராவது பாத்தீங்க? ஒரு குடிச்சா தண்ணி பாட்டில் எம்டி பாட்டில் கீழே தானே கிடக்கும், செருப்பு எப்படி கீழே கிடச்சு அதுதான் இருக்கும். வந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குடிநீர் ஏற்பாடோ அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு பிஸ்கட்டோ அல்லது ஒரு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்வது அந்தந்த அரசியல் கட்சியினுடைய அவங்கதான் ஏற்பாடு செய்யணும். யாரு கூட்டம் நடத்துறாங்களோ அவங்கதான் ஏற்பாடு செய்யணும். இது நான் குறைகளா சொல்லல, திரும்பவும் சொல்றேன், நான் குறைகளா சொல்லல. அவர்கள் அந்த இடத்துல அதை செய்திருக்க வேண்டும். தண்ணி வசதினா பதினோரு மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல பன்னிரெண்டு மணிக்கு பேசுறதா பொதுச்செயலாளருடைய பேட்டி நீங்களே பத்திரிகையிலேயே தொலைக்காட்சியிலேயே போட்டிருக்கிறீங்க. பன்னிரெண்டு மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டங்கள் பதினோரு மணிக்கு வருகை இருக்கா, பத்து மணில இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் விசாரித்த வரைக்கும் நாலு மணிக்கு அந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க அப்படின்னா பொதுவான கருத்து. சில பேர் உங்ககிட்ட கூட நானும் பேசினேன், எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு கேட்கும்போது கூட நீங்க சொன்னீங்க நாலாயிரத்துல ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கும். அப்ப அந்த குறித்த நேரத்துல அந்த கூட்டங்கள் நடந்திருந்தாலோ அல்லது பன்னிரெண்டு மணிக்கு சொல்லி ஒரு நாலு மணிக்கு நடந்திருந்தாலும் இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்காது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. அன்னைக்கு சனிக்கிழமை கரூர்ல சம்பள நாள், ஐந்து மணிக்கு டெக்ஸ்ல வேலை முடிச்சு சம்பளம் வாங்கக்கூடியவங்க, வேலைக்கு போறவங்க, ஒரு பில்டிங் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறவங்க கூட அஞ்சு மணி ஆறு மணிக்கு முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடியவங்க அந்த இடத்துல பெருந்திரளா வருகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. ஆகவே வந்து அந்த ஏற்பாடுகள் என்பது காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும், அரசு கேட்கக்கூடிய இடங்கள் கொடுக்கும். நான் இன்னும் கூட கொஞ்சம் நீங்க வெளிப்படையா பிராக்டிக்கலா பத்திரிகையாளர்கள் நீங்க இது மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கு. இப்ப அரசு கொடுக்க வேண்டிய இடங்கள் எவ்வளவு, எந்தெந்த இடங்கள், அந்த இடங்கள்ல கேட்கும் போது அரசு கொடுக்குது. நீங்க கூட அது அரசியலா கூட சில நேரங்கள் எடுத்துக்கிறாங்க. இந்த இடங்கள் கேட்டா கொடுக்கல, அந்த இடங்கள் கேட்டா கொடுக்கல அப்படின்னு கேட்க சொல்ல அரசு அது ஒரு அரசியலா பண்றா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கேட்கக்கூடிய இடங்கள் நம்மளுடைய தலைவர் பேசக்கூடிய வரக்கூடிய மக்களுக்கு போதுமான இடமான யார் தீர்மானிக்கும்? அது அரசியல் கட்சிகள் தான் தீர்மானிக்கும். இப்ப நாங்க தீர்மானிக்க முப்பது மணி ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இந்த இடம் போதுமானது, தனியார் இடத்துக்கு போறோம். அந்த மாதிரி அந்த அரசியல் கட்சிகள் தான் இடங்களை தேர்வு செய்கின்ற பொழுது இந்த இடம் சரியா வருமா, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய காலி இடங்கள்ல ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல தீர்மானிக்கப்பட்ட பதினோரு இடங்கள்ல அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல அனுமதி கேட்கும்போது கொடுக்குறாங்க. அதனால இது குறைகளா நான் சொல்லல, குற்றச்சாட்டுகளா சொல்ல. இனி வரக்கூடிய நாட்கள்லயாவது இந்த எல்லா அரசியல் இயக்கங்களுமே இது போன்ற தவறுகள் வராத அளவிற்கு சரி செய்து கொள்ள வேண்டும்.